இயற்கையில் எவ்வுயிரும் ஒன்றே, இயற்கையோர் பெரும் பேராற்றல். இயற்கையெல்லாம் அதன் கையாட்டம், இயற்கையதை வெல்வோமென்று முயன்று. உண்மை வியக்குமளவு எடுத்துச் சொல்வோர் விளக்கமெல்லாம் இயற்கை தன்னின். இயற்கைதனை அறிதல் ஒன்றே இயற்கைதனை வெல்லல் அன்று. இயற்கைதனை அறியும் கல்வி இயற்கையதில் அணுவே ஆகும். இயற்கைதனை அறிவார் மக்கள் இயற்கை அதன் படைப்பில் ஒன்றாய். இயலுவதே இயற்கை என்னும் இயற்கையதை உணர்வார். இந்த உயர் மறையை உலகோர்க்கு ஓதி உலா வருவாய் உலகப்பாவா.